பூமிநாதன் அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அன்புக்குரிய இந்த ஈத் மிலான் பெருநாள் சந்திப்பு சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தாஜுதீன் அவர்களே, மரியாதைக்குரிய அசிக் பிரதர் அவர்களே, பக்கரீன் அலி அகமது அவர்களே, இங்கே வரவேற்பு நிகழ்த்திருக்கின்ற அக்பர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்த வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் ஹைதர் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய எஸ் எஸ் பாரதி சட்டமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தையினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களே, மரியாதைக்குரிய அருமையான தோழர் நீதா பாண்டியன் அவர்களே, நாகை திருவண்ணன் அவர்களே, வழக்கறிஞர் அன்பு கணேசவர் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, வழக்கறிஞர் ராசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சிக்கந்தர் அவர்களே, கார்த்திக் அவர்களே, சமான் முகமது அவர்களே, மரியாதைக்குரிய அருமையான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயற்குழு உறுப்பினர் அருமையண்ணன் ராஸ் ராமசாமி அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக, தலைவர் வைகோ அவருடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே சிறப்பான ஒரு உரையை ஆற்றிய அனைவருக்கும் நன்றியை சொல்லி, மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திராவிட இயக்கங்கள், எனக்கு திராவிட இயக்கங்களே சமூக நல்லிணக்கம், சமத்துவம், சமதர்மம், ஏற்றத்தாழ்வு இல்லை என்கின்ற ஒரு நிலை உருவாக்குவதற்கு பேரறிஞர் அண்ணா, பெரியார், தலைவர் கலைஞர், நடேசனார் போன்ற பெரும் தலைவர்கள் இங்கே சமூக நல்லிணக்கம் என்றால் திராவிட இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் தான் சமூக நல்லிணக்கத்திற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே அனைவரும் சொன்னார்கள், இன்றைக்கு சிறையில் இருந்தவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று. பல நேரங்களிலே நான் சட்டமன்றத்திலே பேசும் பொழுது நான் முதல் கன்னி பேச்சிலேயே அந்த கருத்தை நான் வலியுறுத்தினேன். ஏனென்றால் நம்முடைய தெற்கு வாசல் நம்முடைய முஸ்லிம் தலைவர்கள், நம்முடைய முஸ்லிம் அனைத்து நிர்வாகிகளும், நம்ம நெல்பேட்டையில் இருந்த அனைத்து நிர்வாகிகளும் நான் வாக்கு சேகரிக்கின்ற பொழுது இந்த கருத்தை என்னிடத்தில் முன்மொழிந்தார்கள். நான் இதே கருத்தை சட்டசபையில் நான் பதிவு பண்ணினேன். இந்த சட்டசபையிலே பேசும்போது பொழுது இன்றைக்கு நாங்கள் நம்ம பாலாஜி நாங்களாம் ஒரே வரிசையில் தான் இருந்தோம். மரியாதைக்குரிய ஒரு நான்கைந்து பேர்கள் இந்த கருத்தை வலியுறுத்தி நீங்கள் நம் வாக்குறுதியிலே இதை சொல்லியிருக்கின்றோம், இதை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே கருத்துக்கள் வைத்த பொழுது நாம் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாம் ஒரு லிஸ்டை அனுப்பியதில் ஒரு குறிப்பிட்ட பிரமுகர்களை இன்றைக்கு ஆளுநர் அவர்கள் விடுவதற்கு மறுத்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்பொழுது கமிஷன் போட்டு அந்த கமிஷனை நம்ம விசாரித்து இத்தனை பேரை நாம் அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சட்ட அமைச்சர் அவர்கள் எங்களுடைய அடுத்த எதிர்த்தாப்ப இருந்த அந்த கருத்தை நாங்களும் வலியுறுத்தினோம். அவர்களும் ஆமோதித்து அதை விடுதலை செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசு எடுத்துக் கொண்டிருக்கின்றது, எடுக்கும் என்று உறுதியளித்திருந்தார்கள். அந்த வகையிலே நாங்களும் அந்த ஆட்சியிலே அங்கம் வகிக்கின்ற காரணத்தினால் கூட்டணி கட்சி என்ற முறையிலே தொடர்ந்து உங்களுக்கு அந்த வலியுறுத்துவோம். அதை வெற்றி செய்வதற்கான முயற்சியை நிச்சயமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தனி ஒரு ஆளாய் நாடாளுமன்றத்தில் சிவில் சட்டம் வந்த பொழுது நடைபயணத்துறை இருந்த அந்த நடைபயணத்தை ஈரோடு அந்த நடைபயணத்தை ஒரு நாள் விட்டுவிட்டு அதற்காக போய் வாக்களிக்க வாக்களித்து விட்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட தலைவரோடு இருக்கின்ற நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்று கூறி இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள கலந்த அனைவருக்கும் இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றியை கூறி, நிறைய பேச்சாளர் நம்ம பாலாஜி தான் பிரமாதமா பேசுறார். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசுவார், நம்ம அது சட்டப்படி பேசுவார். அதனால் அவர்களுக்கு தான் வழிவிட்டு ஒரு சின்ன அவசர வேலை காரணமாக இந்த நேரத்தில் உங்கள் வாய்ப்பை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.